Sindhu Bhairavi new promo. Siva அவங்களுடைய பெரியம்மா கிட்ட, பெரியம்மா நம்ம அதை சிந்துவை ஏற்றுக்கலாம், அவள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா, எல்லாருமே லைஃப்பில் ஒரு தப்பு பண்ணுறது தான் பெரியம்மா, அதனால் வந்து சிந்துவை அப்படியே விட்டால் ஆகுதா சொல்லுங்கன்றாங்க. அதனால் சிந்துவை நம்ம ஏற்றுக்கலாமே, அவள் நம்மளை விட்டால் எங்கே போவா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு சிந்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சிவா உன் பொண்டாட்டிக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியான்றாங்க. உனக்கு சிந்து தான் முக்கியம்னா தயவு செஞ்சு நீ அவளை கூட்டிகிட்டு போயிடுன்றாங்க. இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், அவள் எங்கே இருக்காலும் நீ அங்கேயே இருந்துக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிவா இருந்துட்டு, பெரியம்மா எனக்கு சிந்து தான் முக்கியன்றாங்க. சிந்து இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்றாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே அவள் எனக்காக நிறைய உதவி பண்ணியிருக்கா. ஆனால் இன்றைக்கி அவள் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நான் அவள் கூட இல்லைன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாதுன்றாங்க. அதனால் என்னை மன்னிச்சிருங்க பெரியம்மா, எனக்கு என் பொண்டாட்டி சிந்து தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு சிந்து கூடவே போயிடுறாங்க. அன்னபூரணியால் அதை ஏற்றுக்கவே முடியல. மகா இருந்துட்டு, டேய் கோலம் மாதிரி பண்ணிட்டு இருக்கடா, என்னடா நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்றாங்க. போயும் போயும் அந்த சிந்துவுக்காக வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிற, கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இருக்காம்மா, நான் மனசாட்சியோடு தாம்மா நான் பேசிகிட்டு இருக்கேன்றாங்க. ஏன்னா எல்லா விதத்துலையுமே எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கா சிந்து. அப்படிப்பட்டவ இப்போ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் அவளுக்காக உதவி செய்யலைன்னா எப்படி? சிந்து என்னுடைய மனைவின்றாங்க. யாருக்காகவும் நான் சிந்துவை விட்டு கொடுக்க போகிறதில்ல, எனக்கு சிந்து தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க மகா. உடனே வந்து டாக்டர், எனக்காக நீ இங்கே பாரு சிந்து, நீ இருக்கிற இடத்துல தான் நானும் இருப்பேன், அவங்க என்ன சொல்கிறது நடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிந்துவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டே போகிறாங்க. அன்னபூரணி ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.